ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil அந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு ப்ரொமோ தான். ஏன்னா கோவா கேங்குக்கு இப்படி ஒரு அடியாடா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கு. ஸோ ப்ரொமோ த்ரீ செம்ம ஃபன்னான ஒரு மொமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்சர் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ப்ரொமோ டூவில் ஒரு லைட்டான ஒரு லீடிங் வந்து கொடுத்தாரு, அதாவது விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா டெவிலா பெர்ஃபார்ம் பண்ணல, ரெண்டு பேர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஆரம்பிச்சு லீடிங் வந்து போகுதுங்க. ஸோ பயங்கரமாக பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி. இன்னைக்கு எபிசோட் வந்து ரொம்ப தரமாக இருக்க போகுது. So after a long time Vijay Sethupathi அவர்களோட எபிசோட் சாட்டர்டே எபிசோட் இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ப்ரொமோ த்ரீ உடைய ரிவ்யூ அண்ட் ரியாக்ஷன் நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்துடலாம், இப்போ லைவ்ல பார்க்குற மாதிரி. ஸோ ப்ரொமோ த்ரீ என்ன சொல்கிறது, அதுக்கு முன்னாடி ப்ரொமோ டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடு வந்து விஜய் சேதுபதி கொடுத்துட்டாரு. அதாவது இங்கே வந்து எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை சார் எங்களுக்கு வந்து முடியல, ரஞ்சித் சார் வந்து இந்த மாதிரி பண்ண உடனே கேம் விளாட முடியல அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ நீங்கள் மட்டும் கேங்காக சேர்ந்து ஒரு கேம் ஆடுறீங்கல்ல, அப்படி ஆடுனீங்கன்னா எப்படி, அப்போ எப்படி அதை வந்து மேட்ச் பண்ணுறீங்க, ரஞ்சித் சார் ஆடினா தப்பு, நீங்கள் ஆடினா கரெக்டா, எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பாதுகாத்துக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போர்டு போட்டார். அப்போயே ஜாக்லின் மூஞ்சி மாறி போச்சு. இந்த கிளாப்ஸ் ஆடியன்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க பாட்டு வந்து கதறானுங்க கத்துறானுங்க, எதுக்கு அவங்க கத்துறாங்க எதுக்கு கதறாங்கன்னே தெரியல, கரகரகரன்னு கத்துறானுங்க. சரியா, அப்போ சவுண்டு முழிக்குதா, டேய் வாங்கின காசுக்கு ஏன்டா இங்கே கத்திட்டு இருக்கீங்க, என்ன திட்டுறாங்கடா தட்டாதீங்கடா அப்படின்ற மாதிரி கண்ணை உருட்டிட்டு இருந்துச்சு சவுண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோ த்ரீக்கான லீடு, அதாவது எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, ஒட்டுமொத்த ஹவுஸே ராணவ் வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களே இந்த கோவா கேங். இப்போ யார் சொல்கிறா, ஒட்டுமொத்த ஹவுஸும் சேர்ந்து கோவா கேங் அப்படிங்கிறது தானே குறை சொல்லுது. அப்போ என்ன பேச்சு பேசுனீங்கடா சௌந்தர்யாவும் நம்ம ஜாக்லினும், இதெல்லாம் சரியா படலையா? அதாவது எவ்வளோ ரோஸ்ட் போட்டாலும் இந்த கோவா கேங் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு சொரண சூடு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா உப்பு இல்லாத சோறு கொடுத்தவங்க கூட திங்க முடியாமல் நான் வந்து உப்பு போட்டு கொடுங்கன்னு சொல்லி பிக் பாஸே கேட்டாங்க தானே இவங்க. அதுவும் இந்த ஜெஃப்ரி இருக்கான் பாருங்க, நல்லி எலும்பு, அது அதுக்கு மேலே ஒரு நல்லி எலும்பா இருக்கு. பார்ப்பதற்கே நமக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குடா அவன் இருக்கான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஜாக்லின் வெளியே வரணும் கூடிய சீக்கிரம், இல்லாட்டி அவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர், ஒரு யூனிக்கான பிளேயர் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து வச்சிருந்தோம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அடிச்சு விட்டாங்க. இப்போ இந்த கேங் சேர்ந்து ஒவ்வொருவரும் வந்து கூமுட்டி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ எல்லாரும் அதை தான் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, எதுவுமே பண்ணல, நான் எதிர்பார்த்தேன் பயங்கரமாக உங்ககிட்ட இருந்து எதுவுமே பண்ணல, நானே எதிர்பார்த்தேன் ஹோஸ்டே சொல்கிறாரு, அப்போ என்ன புடுங்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்கணுமா இல்லையா? அதுதான் ப்ரொமோ த்ரீல லீடாக வந்து வருது. விஜய் சேதுபதி பின்னிட்டாருங்க, நிஜமா சொல்கிறேன், ஹேட்ஸ் ஆஃப் விஜய் சேதுபதி, வேற லெவல். நாங்கள் இதுதான் வந்து எதிர்பார்க்குறோம் உங்ககிட்ட அப்படிங்கிறது தான். சரி, அப்படி என்ன ப்ரொமோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கோவா கேங் மெம்பர்ஸை வந்து கூட்டு வச்சு இவங்களால ஏதாவது கெடுதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களா கேட்குறாரு.
அதில் மொதல் எழுந்திரிச்சு சத்யா வந்து சொல்கிறான், இது வந்து ஹேனா கூட்டம் மாதிரி இருக்கு சார் அப்படின்றான். அருண் எந்திரிச்சு இந்த வீடு வந்து கெடுக்கிறதே இவங்க தான் சார் அப்படின்றான். மஞ்சரி வந்து ஐயோ இல்லை சார் முடியாது சார், ரூல்ஸை பிரேக் பண்ணுறாங்க அப்படி இப்படின்றாங்க அப்படின்றாரு. உடனே விஜய் சேதுபதி லாஸ்ட்டாக ஒரு தக்கு விடுறாரு பாருங்க. ஓ அப்படியா கதை மவனை இந்தாங்கடா அப்படின்னு சொல்லி லெட்டரை பற்றி கிழிக்கிற மாதிரி, லெட்டரை கிளிக்க தானே ஓவரா பேசுனாங்க அந்த ராணாவை பற்றி. அதே மாதிரி அந்த லெட்டர் எடுத்து இந்த மாதிரி அப்படியே கிழிக்கிறாரு. கிழிச்சிட்டு இந்த மாதிரி பார்த்துக்கிட்டேன்னா நீ கிளம்புங்க, ஆ சும்மா வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தர் கொடுக்கணும் கொடுக்கணும் எதுக்கு விட்டு கொடுத்துருக்கீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, கதவை திறக்கிறேன் போயிட்டேரு, எவன் விளாட்லையோ போயிட்டேரு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது செமையாக இருந்தது. விஜய் சேதுபதி வந்து பின்னிட்டாரு மனுஷன். ஸோ இதுதான் வேணும் இவங்களுக்கு. இவங்களுக்கு என்னதான் சொன்னாலும் திருந்துவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கோ என்பது முன்வாசலில், வா என்பது வைத்தால போகுது அப்படின்ற மாதிரி ஏதாவது பாடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முட்டா பயில இவங்களுக்கு வந்து அறிவும் கிடையாது. இதுக்கு வந்து ராணுவ வந்து இவங்க வந்து சொல்றது ராணுவ இப்படி பண்ணிட்டான், ராணுவ அப்படி பண்ணிட்டான், மூடிட்டு இருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதில் நமக்கு என்ன முக்கியமான விஷயம்னா ஜாக்லினோடைய அந்த பங்களிப்பு டுவர்ட்ஸ் the game. மொதல் ஆறு வாரம் ஜாக்லினோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு? சும்மா கன்னு கன்னுன்னு பாயிண்ட் எங்கனாலும் அப்படி இருந்தது. இப்போ என்னன்னா டம்மி பீஸாக இருக்கா அப்படின்ற மாதிரி ஆனதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவா கேங் அப்படின்ற ஒரு பேர். அதுவும் இந்த ஒயில்டு கார்டு உள்ளே வந்தால் பார்த்தீங்கன்னா என்ன மச்சான் வா மச்சான் போ மச்சான், அந்த வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேங் வந்து அப்படியே முடிஞ்சு போச்சு. சௌந்தர்யாவும் உருப்பட உள்ள, இவன் வந்து ஜாக்லினையும் உருப்பட உள்ள, யாரையுமே உருப்பட உள்ள வந்து உக்காந்துக்கிட்டு அப்படியே வந்து இவன் வந்து பேசுறதை அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். கண்டிப்பாக நம்ம ரா அவன் பேர் என்ன, ராயன் ராயணி ராயணி ஏன்னா ஃபுல்லாக கேர்ள்ஸ் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் ராயணின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். ஸோ அதனால் நம்மளும் ராயணின்னு சொல்லுவோம். சரியா? இதுதான் நடந்திருக்கு. ஆனால் விஜய் சேதுபதி சும்மா அசால்ட்டாக, அதாவது எந்த ஒரு கோபமும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் எதுக்குடா விளையாடுறீங்க, கிளம்புங்கடா வெளியே, ஏன் உன்னை விட்டு கொடு, அதாவது ஜெஃப்ரிக்காக நீ ஜெஃப்ரியா கேள், நான் உனக்கு விட்டு கொடுக்குறேன், கேமாக கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சொன்னாங்கல்ல. அதே மாதிரி இந்த சௌந்தர்யா ஒரு உருட்டு பாருங்க. அதாவது நான் வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான், அதுக்குன்னு கேம்னா பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறது. அப்புறம் எதுக்கு வந்து கோவா கேங்கு மூடிட்டு போக வேண்டியதானே, கேம் ஆடிட்டு போ, இங்கே எதுக்கு கோவா கேங் உனக்கு அப்புறம்? ஆ சும்மா இந்த மாதிரி கதையெல்லாம் இருக்கக்கூடாது. பாருங்க என்ன மாதிரி செஞ்சிருக்காரு பாருங்க மனுஷன். இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷனை பார்க்க போகிறோம்.
கோவா கேங் மட்டும் அப்படியே ஒண்ணா உட்காருங்க.
கோவா கேங்கெல்லாம் ஒன்றா உட்காருங்கடா அப்படின்றார். மொத்த கேள்வி அதான், ஒன்றா உட்காருங்கடா.
கோவா கேங் மட்டும் அப்படியே உட்காருங்க. உங்களுடைய கேங்கும் இந்த ரூல்ஸும் இந்த வீட்டோட ஆட்டத்தை
உங்கள் கேங்கும் இந்த ரூல்ஸும் உங்கள் வீட்டோட ஆட்டத்தை எந்த லெவலுக்கு பாதிக்குது, இதான் கேள்வி.
பாதிக்குது. ஒரு ஹைனா கூட்டம் மாதிரி தான் சார் இருக்கு.
சத்யா, சத்தப்படாத சத்யா சார், இதை பார்க்குறப்ப ஒரு ஹைனா கூட்டம் மாதிரி இருக்கு சார், எல்லாம் பயங்கரமாக இருக்காங்க சார் அப்படின்னு.
ஒட்டுமொத்த வீட்டையே ஒரு மாதிரி அவமதிக்கிற மாதிரி.
ஒட்டுமொத்த வீட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அவமதிக்கிறாங்க சார். கரெக்டு தானே? ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது இல்லை, சாப்பாடு வந்தால் சாப்பிட்றது கிடையாது அவங்களுக்குன்ட்டு, வேறு எதுவுமே ஃபீல் பண்ணுறது கிடையாது, ஒரு டாஸ்க் கொடுத்தா விளையாடுறது கிடையாது, ஒரு டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ண சொன்னால் பெர்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது, இந்த மாதிரி எதையுமே பண்ணுறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன பிடுங்கிட்டாங்க இவங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும்ல, அதான் கேட்குறாங்க பாருங்க. அதுதான் மஞ்சரி. மஞ்சரி வேற லெவல். இன்னைக்கு சப்போர்ட்டை பாருங்க, மஞ்சரி சும்மா தூக்கி அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஆ என்னம்மா கோஸ்டா வேற லெவலில் பண்ணிட்டியம்மா அப்படின்னு சேதுபதி சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஆ ஆனால் கொஞ்சம் ரோஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் எல்லை மீறி லைட்டாக போன மாதிரி இருந்துச்சு எனக்கு. சரி வாங்க.
கோவா கேங் மட்டும் அப்படியே ஒண்ணா உட்காருங்க.
சரியா? ஸோ ஒன்றா உட்கார வச்சு கோவா கேங்கை வந்து செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம்.
ஐநா கூட்டம் மாதிரி தான் சார் இருக்கு.
ஒட்டுமொத்த வீட்டையே ஒரு மாதிரி அவமதிக்கிற மாதிரி தெரியுது.
சரிங்களா? பயங்கரமாக இருக்குது.
பிக் பாஸ் ரூல்ஸையும் அவமதிக்கிற மாதிரி எனக்கு
அதாவது பிக் பாஸ் ரூல்ஸே அவமதிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. இது எக்ஸாக்டாக நான் ஒத்துக்கிறேன். இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
தெரியுது.
கேமுடைய போக்கையே மாத்து.
யார் கேமுடைய போக்கே மாற்றுது. பரவாயில்லையா அருண் ஏஞ்சி பேசுகிறான். நீ கோவா கேங்கில் நினச்சேன், காலில் விழுந்துட்டு இருந்த அருண், என்னடா திடீர்னு படுத்துட்ட அந்த சைடு? வந்துதான் ஆகணும், இந்த நியாயம் பக்கம் நேர்மை பக்கம் வந்துதான் ஆகணும். ஆ
நிறைய இடங்கள்ல கெடுக்கிறது.
எப்பா மாற்றுதா கெடுக்குதா? நிறைய இடத்துல கெடுக்குது சார் அப்படின்ட்டார். டாப்புன்னு சாக்லேட் மூஞ்ச பாருங்க நல்லா.
மாத்தி மாத்தி விட்டு கொடுக்க தயாரா இருந்தா கதவை திறந்து விட சொல்றேன்.
இங்கே பாரு, யாராவது விட்டு கொடுக்க தயாராக இருந்தீங்கன்னா நான் கதவை திறக்க சொல்கிறேன், வாங்க வெளியே வாங்க, வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுங்க, வெளியே இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓட்டு போடுங்க அப்படின்றார்.
வாங்க, வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா தயவு செஞ்சு உள்ள இருந்து ஆட்டத்தை மட்டும்
லெட்டரை கிளிக்கிறது ஹைலைட்டு. உள்ளே இருந்து தயவு செஞ்சு ஆட்டத்தை மட்டும் கெடுக்காதீங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி ஒரே போடா போட்டார்.
கெடுக்காதீங்க.
அவ்வளோதான், ஒரே போடா போட்டார். சரியா? இதுக்கு மேலே என்ன கிழிக்க முடியும் சொல்லுங்கள்? இதுக்கு மேலே கிழிக்கவே முடியாது அவங்களெல்லாம். இதுக்கு மேலே நீங்கள் கோவா கேங்குன்னு சேர்ந்து சுற்றிட்டு இருந்தீங்கன்னா உடனே சொல்கிறாங்க மஞ்சரி சச்சனா அப்புறம் வந்து முத்துக்குமரன் கேங் தானே. ஆமாம் கேங்கு தான். ஆனால் அவங்க கேங் வந்து ப்ரொடக்டிவ் கேங். அவங்க எவ்வளோ தப்பு செஞ்சால் மூஞ்சிக்கு மேலே சொல்கிறாங்க. மஞ்சள்லாம் சொல்லிருச்சு முத்துக்குமரா மூணு மணி மூணு வாரமாக உன்னை வந்து முத்துக்குமரா தான் பார்க்குறேன்டா, டாஸ்கில் உன்னை பார்க்கவே இல்லைன்றுச்சு. மஞ்சரி இவன் காரி துப்புறான், அந்த மாதிரி என்ன டெவில் மாதிரி பண்ணுறா, பயங்கர ஹார்ஷாக பண்ணுறேன், எனக்கு பிடிக்கல ஒன்று அப்படின்ட்டான். சாச்சனா முத்துக்குமரன் பேசுது. ஸோ என்னதான் டீம் இருந்தாலும் அவங்களுடைய குறைகளை மூஞ்சிக்கு தானே பேசுங்க. அப்படி ஒரு ஆட்டமாச்சு ஆடுங்க. நீங்கள் அதையும் ஆட மாட்டீங்க அப்படிங்கிறப்ப எதுக்கு அப்போ கோவா கேங்கு? நீங்கள் என்ன சொல்லணும்னா இங்கே ஆட்டத்தை ஆடுவோம், வெளியே போய் கோவா கேங்கை பார்ப்போம், ஜாலியாக இருப்போம். இங்கேயே உங்களுக்கு இப்போ ஃப்ரெண்டும் வேணும் கேமும் வேணும் அப்படின்னா அது எப்படி ரெண்டும் கிடைக்கும்? ஒன்று இழந்தால்தான் இன்னொன்று கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய இதை வந்து வேகப்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான். So no more Goa gang இனிமேல் இருந்தால் கொஞ்சம் இந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இல்லாட்டி முத்துக்குமரன் அழகாக பாய் சொல்லி ட்ரோஃபி எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிஞ்சிக்காம திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராணுவ அடிக்கிறேங்கிற பேரில் அவனை வந்து பெரிய ஆள் ஆக்கி விட்றாதீங்க, அவ்வளோதான். சரியா? இப்போதைக்கு முத்து தான் இருக்கான், அவனை அடிச்சு அடிச்சு ராணுவ வந்து மக்கள் ஐயோ பாவமாக இருக்கான்னு சொல்லி ஓட்டு போட வச்சிடாதீங்க. தயவு செஞ்சு உள்ளே இருக்கீங்க பண்ணாமல் இருந்தால் சரி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.